அடுத்ததாக இவர் சாண்டில்யன் எழுத்தாளர் சாண்டிலியன் அவர்களுடைய பெயரன் மனவருடும் இசை தூவி குரல் வழியே நம்மை சுழற்றும் மாய இசையின் கடல் புறா இசையமைப்பாளர் ரோல்டன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன் இங்கே வர வரைக்கும் கொஞ்சம் நிம்மதியாக தான் வந்தேன் எனக்கு முன்னாடி வெயில் அவர்கள் சொன்ன மாதிரி இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு பதப்பதப்பு வந்துருச்சு இந்த கூட்டத்தை பார்த்து ஏன்னால் நிறையா இதுக்கு முன்னாடி பேசின எல்லாருமே வந்து ரொம்ப படித்தவங்க சிந்தனையாளர்கள் அறிவாளர்கள் இலக்கண வல்லுநர்கள்லாம் பேசினாங்க ரொம்ப படித்தவங்க இந்த எந்த அடையாளத்துக்குள்ளேயும் நான் வரமாட்டேன் ஏன்னா நான் இங்கே வந்திருக்கிறது வந்து யுவபாரதி சாருடைய ரசிகனாக வந்திருக்கேன் நான் அவரோட சினிமாவில் பயணிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடச்சிது என்னோடய ரொம்ப ஒரு பெஸ்ட் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லணும் நான் முதல் முதல்ல அவரை சந்தித்தது வந்து ஒரு நான் ஒரு பாடல் எழுதியிருந்தேன் இப்போ முன்னாடி சோதுகவும் படத்தில் நான் தான் எழுதியிருக்கேன்னு தெரியாது நிறைய பேருக்கு ஆர் ஆர் அப்படிங்கிற பேரில் வந்திருப்போம் ஸோ எல்லாம் கடந்து போக மாடான்ற ஒரு பாட்டு வரும் இந்த படத்தோட கடைசியில் ஸோ நான் முதல்ல வந்து சந்தோஷ் நாராயணன் என்னோடய ஃப்ரெண்டு அவரோட வீட்டில் தான் யோகபாரி சாரை மீட் பண்ணேன் ராஜமுருகன் சாரோட வந்திருந்தார் அப்போ நான் சொன்னேன் இந்த மாதிரி ஏன்னா அப்போ நான் எதுவும் ரிலீஸ் பண்ணியிருக்கல எதுவுமே நம்மளுக்கு ரிலீஸ் அல்ல என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நான் சொன்னேன் இந்த மாதிரி இந்த பாட்டு நான் தான் எழுதினேன் அப்படின்னு ரொம்ப பாராட்டினார் நான் கூட நினச்சேன் சரி நம்ம நம்ம பயங்கரமாக எழுதுகிறோம் போல இருக்கே அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு போய் தேடி பார்த்தேன் அன்னிலேருந்து நான் பாட்டை எழுதுறதே விட்டுட்டேன் அதுலேருந்து பாட்டே எழுதுறதில்லை நம்மளாம் எழுதவே கூடாதுன்னு தான் தோணுச்சு அதுக்கப்புறம் ஏன்னா அவரோட அனுபவம் வந்து அவ்வளோ பெரிய அனுபவம் நான் சின்ன வயசில் காலேஜ் படிக்கும்போது கேட்ட ரொம்ப ரசித்த வார்த்தைகள்லாம் அவரோட வார்த்தைகள் ஸோ வந்து என்னை இங்கே கூப்பிட்டதுக்கு முதல்ல நன்றி சார் ரொம்ப ரொம்ப நன்றி அண்டு இங்கே ரொம்ப ரொம்ப நல்ல சில பேச்சுகளை கேட்க முடிஞ்சது என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்ன இந்த புத்தகத்தை நான் முழுசாக படிக்க முடியல எனக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் கொடுத்தார் ஆக்சுவலாக ஒரு இடத்துல சந்திச்சு நான் பாதி படிச்சிட்டேன் இந்த புக்கை ஆனால் உண்மையிலே சொல்கிறேன் இதை என்னால் கீழே வைக்க முடியல படிக்க ஆரம்பிச்சிலேருந்து பொதுவான முன்னரையெல்லாம் படிக்க மாட்டேன் அவரே எழுதியிருக்காருன்னு பார்த்தேன் சரி நான் அதையும் படித்தேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி ஒரு இந்த காலகட்டத்தில் ஏன்னா நான் சில நாள் நடுவில் அந்த ட்விட்டரில் சண்டை போட்டது உண்டு எல்லாருமே தமிழ் படிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது சில பேர் இப்படிலாம் கமெண்ட் பண்ணாங்க இந்த மாதிரி தமிழ் படித்தா என்ன கிடைக்கும் வேலை கிடைக்குமா மரியாதை கிடைக்குமா இப்படியெல்லாம் அதெல்லாம் சும்மா ஒரு இதுக்கு தான் அப்படின்னு சொல்லி இளைஞர்கள் நிறைய பேர் சொல்கிறது வந்து ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு ஏன்னா வந்து பொதுவாக அறிவுன்றது ஒரு மெஷரபிள் குவான்டிட்டி அறிவுன்றது இப்போ நம்ம அகடமிக்காக படிக்கிறது ஸ்கூலில் படிக்கிறதெல்லாம் அதை மெஷர் பண்ண முடியும் ஆனால் அது வந்து உண்மையான ஒரு அறிவுக்கான குறியீடான சத்தியமாக தெரியாது இப்போ நிறைய பேர் காலேஜில் படிக்கிறாங்க டிகிரி வாங்கியிருக்கோன்னு சொல்கிறாங்க ஆனால் அதை வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா அது வெறும்னு ஒரு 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 சர்வைவல்கான ஒரு விஷயமாகவே இருக்குது தவிர சமூகத்தில் ஒரு பெரிய ஒரு ஆற்றலாக உருவாக மாட்டேங்குது ஸோ அறிவையும் ஆற்றலையும் சேர்த்தா தான் எதாவது பண்ண முடியும் ஆக்கப்பூர்வமாக அப்படிங்கிறதுக்கு ஒரு சிதன் சிறந்த இலக்கணம் வந்து யோபாரதி சார் ஏன்னா அவரோட அந்த ஜெய்பீம் படத்தில் அவர் ஒரு பாட்டு சொன்னார் தலைக்கோது மிளங்காத்து அந்த அந்த பாட்டு எல்லாேருக்கும் தெரியும் ஆனால் மண்ணிலே ஈரம் உண்டுன்ற பாட்டு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு பிடிச்ச ஒரு பாட்டு எனக்கு கூட ஹோப் கொடுத்த ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லலாம் அந்த பாட்டு முதல்ல பிளான் இல்லை படத்தில் ஞானவேல் சார் வராரு நம்ம ஸ்டுடியோவில் வந்து ஒரு பால்கனி மாதிரி இருக்கும் எல்லாரும் சேர் போடுவோம் ஏசி எல்லாம் போடுவோம் எல்லாரும் ஆனால் வெளில பால்கனியில் கீழே தரையில் தான் உட்காருவாங்க உட்காந்து தான் எழுதுவோம் அவ்வளோ எளிமையான ஒரு அப்ரோச் நம்ம வந்து ஒரு சம்டைம்ஸ் எனக்கு மறந்து போயிடும் அவர் வந்து இவ்வளோ இவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கார் அப்படின்றதே மறக்க அடிச்சிருவார் ஏன்னா நம்ம குடும்பத்தில் ஒரு உறவினரோட உறவாடுற மாதிரி இருக்கும் அவரோட பழகிறது அது எல்லாருக்கும் இங்கே தெரியும்னு நினைக்கிறேன் அவரோட பழகின உங்களுக்கு ஸோ அந்த பாட்டை அடுத்த நாள் ரெக்கார்ட் பண்ணணும் ஸோ எப்படி நான் எழுத போகிறோம் ஏன்னா ஞானவேல் சார் தெரியும்ல உங்களுக்கு அவர் ரொம்ப அவர் எழுத்துலையும் ரொம்ப அவருக்கு இது பார்த்து பார்த்து தான் வாங்குவார் மணிமணியாக ஒரு ரெண்டு வரி ஓகே ஆகிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகிடும் அதே படத்தில் பொல்லாத உலகத்தில் என்ற ஒரு பாட்டு எழுதியிருந்தார் யோபாரி சார் கிட்டத்தட்ட நாங்கள் மத்தியானம் ஒரு மணிக்கு ஆரம்பித்து நைட்டு ஒம்பதரை மணி முடிக்கும்போது இந்த பாட்டை எப்படி சீக்கிரம் முடிக்க போகிறோம்னு பெரிய கவலை எனக்கு வராறு எனக்கு அவர் எழுதின நம்பினால் நாளை உண்டுன்னு ஒரு வரி எழுதியிருப்பார் அதில் இதை விட எப்படி சிம்பிளாக எழுத முடியும் நம்பினால் நாளை உண்டு எனக்கு சரி நான் வந்து ஒரு என்னோட ஜெனரேஷன் என்னன்னா நேரம் இருந்தால் தமிழ் படிக்கலாம் நேரம் இல்லைன்னா பரவாயில்ல என்ன ஒழிஞ்சு போச்சு தமிழ்லாம் படிச்சு என்ன பிரயோஜனம் நினைக்கிற ஒரு ஜெனரேஷனோட பிரதிநிதியாக நான் என்ன நினச்சிக்கிறேன் ஏன்னா வந்து நான் தமிழ்ல ஆராய்ச்சியும் பண்ணல ஆனா அப்பப்ப எப்ப எனக்கு டைம் கிடைக்குதோ நான் கண்டிப்பா பண்ணணும்னு நினைக்கிற விஷயம் வந்து ஏதாவது ஒரு புக்கை புரட்டலாமே அப்படின்னு சொல்லி வீட்டில் அதுக்கான பஞ்சமே இல்லை என்ன தாத்தா எழுத்தாளருங்கிறதுனால தமிழ் படிக்கிற பழக்கம் சின்ன வயசுல இருந்தது இவரோட தமிழோட சம்மந்தப்பட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு தமிழ் மேலே பெரிய ஆர்வம் உருவாச்சு அதாவது தமிழ் வந்து எப்பயோ யாரோ எழுதின ஒரு விஷயம் தான் என் மைண்டில் இருக்கும் அப்போ தமிழ்னாலே பாரம்பரியம்னால் நம்ம பேசுகிறோம் முன்னாடி யார் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றது இந்த காலத்தில் தமிழ் வந்து நவீனமாக அதோடைய ஒரு அந்த ஃபிலாசாஃபிக்கல் டெப்த்தை இழக்காமல் அதை எப்படி யங்ஸ்டர்ஸ்ட்டை இயங்க முடியும் அப்படின்றத யாரும் யோசிக்கிறாங்களான்னு கூட தெரியல ஆனால் யுகபாரதி சாரோடைய சிம்பிளிஃபிகேஷன் அது பெரிய பெரிய கருத்தை சிம்பிளாக சொல்கிறது அப்படின்ற விஷயம் ஃபார் எக்ஸாம்பிள் உள்ளுறுதி காண்பது தான் பூமியிலே உன் உயரம் அப்படின்னு ஒரு வரி வரும் ஸோ ஒரு உயரத்துக்கு போகிறது தான் எல்லாருக்குமே நீ போட்டி இல்லையா ஈகோ பேட்டிலே அப்படி தானே நடக்குது யார் யாரோட பெரியவங்க யார் யாரோட சின்னவங்கன்றது உள்ளுறுதி காண்பது தான் பூமிலே உன் உயரம் உறுதி எவ்வளோ முக்கியன்றது எண்ணம் செயலாகிவிட்டால் எல்லாமே தேடி வரும் அந்த ரெண்டு வரியில முடிஞ்சிருச்சு என்ன பண்ணுங்கிறது ஸோ இந்த மாதிரி இளைஞர்கள் கிட்ட நல்ல கருத்துக்களை ரொம்ப எளிய முறையில் கொண்டு போய் சேர்த்த நிறைய நிறைய பேர் இருக்காங்க யாரையுமே நம்ம கம் குறைவாக சொல்லலை ஆனால் அந்த எண்ணம் ரொம்ப முக்கியம் ஏன்னா எல்லா நான் நிறைய பேரோட ஒர்க் பண்ணியிருக்கேன் எப்போயுமே ஒரு கலைஞனுக்கு வந்து ஒரு ஒரு ஆர்ட்டை பண்ணும்பொழுது இதுலேருந்து என்ன கிடைக்கும்ன்றது கண்டிப்பாக புகழ் கிடைக்கணும் எல்லாரும் இதுதான் பெஸ்ட்டு பாட்டுன்னு சொல்லணும் இதுதான் ட்ரெண்டிங் பாட்டுன்னு சொல்லணும் அந்த மாதிரி நோக்கங்கள் கண்டிப்பாக இருக்கும் அது தவறுன்னு சொல்ல முடியாது ஆனால் யுகபாரதி சாரோட எப்பெல்லாம் பாட்டு பண்ணியிருக்கோமோ ஜோக்கர் காலத்துலேருந்து நான் சொல்கிறேன் ஜோக்கருக்கு பண்ணும்போது குக்குவுக்கு பண்ணும்போது நிறைய படத்தில் நாங்கள் பயணிச்சிருக்கோம் இப்போ சமீபமாக பண்ண சில பாடல்களில் கூட அவரால் வந்து ரொம்ப அதாவது ஒரு என்ன சொல்கிறது டக்குன்னு போனி ஆற மாதிரி வார்த்தையை எழுதிட முடியும் அவருக்கு அது ரொம்ப இயல்பு அது எனக்கு நல்லா தெரியும் எனக்கு நல்லாவே தெரியும் அது ஆனால் அந்த மாதிரி நேரத்தில் கூட நம்ம பொறுப்போடு இருக்குமா இது நம்ம இதில் என்ன கொடுக்கலாம் இதில் என்ன கொடுக்கலானே அதாவது என்ன எடுக்கலான்ற இடத்துல என்ன கொடுக்கலாங்கிறத மட்டுமே தான் அவர் யோசிப்பார் எப்போயுமே அதை நான் ரொம்ப இன்ஸ்பைரிங்கான விஷயமா எடுத்துக்கிறேன் ஏன்னா நான் கண்டிப்பாக அவரோட வயசில் ரொம்ப சின்னவன் தான் பட் எனக்கு வந்து ஒரு இந்த சினிமாவில் ஒரு அண்ணன் அப்படின்னு யாராக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவர் தான் ஏன்னா அவரோட எப்போ பேசும்பொழுதும் எனக்கு வந்து தமிழ் உணர்வு ஜாஸ்தியாகும் தமிழ் படிக்கணும்னு தோணும் அதே மாதிரி ரொம்ப ஒரு ஒரு அன்போட ஒரு வெளிப்பாடு கண்டிப்பாக அவர்டேப்பையுமே இருக்கும் ஸோ வந்து நம்ம அதாவது ஒரு விஷயத்தில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கலாம் ஒரு விஷயத்தில் பிஹெச்டி வாங்கலாம் ஆனால் எல்லாமே அன்பாக வெளிப்படலைன்னா அதில் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை நம்ம சமூகத்தில் ஸோ அதனால் என்னோட இசைக்கு நிறைய அவருடைய எழுத்துக்களோடு சேர்ந்தனால்தான் அதுக்கு இந்த வேல்யூ கிடச்சுன்னு நான் கண்டிப்பாக உறுதியாக சொல்லுவேன் ஸோ அப்பேற்பட்ட எழுத்து அவரோடது ஸோ தொடர்ந்து அவரோட நிறைய பயணிக்கணும் அவருடைய வார்த்தைகளும் என்னுடைய இசையும் சேர்ந்து நிறைய இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கணுன்றது வந்து என்னுடைய ஆசை ஸோ அது இன்னும் நிறைய நடக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன் அதே மாதிரி இந்த புத்தகம் வந்து நான் முழுசாக படிச்சுட்டு உங்களுக்கு கால் பண்ண போகிறேன் சார் ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஒரு புக்கை எடுத்தால் வைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி ஜஸ்ட் அந்த முன்னுரை தாண்டி இந்த ரெண்டு மூணு சாப்டர் முடித்த உடனே ஐயோ இன்னும் என்ன வரும் இன்னும் என்ன வரும்னு சொல்கிற மாதிரி இருக்குது ஸோ இன்னி காலகட்டத்தில் அது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன் அதே மாதிரி ஒரு பேசும்போது ஒருத்தங்க சொன்னாங்க இந்த மாதிரி கல்லூரியிலலாம் இந்த புத்தகங்கள் இருக்கணுன்னு இது வந்து இந்த இலக்கிய வட்டத்துக்குள்ளேயே மாட்டிக்காமல் இந்த மாதிரி புத்தகங்கள் இளைஞர்கள் படிக்கிறதுக்கு எதாவது வழி இருந்தால் அதை கண்டிப்பாக செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன் அதை கேட்டுக்கிட்டு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி கூறி விடைபெறுகிறேன் வணக்கம்